ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
அன்னையின் அருளாலே இவ்வாரத்து இணைய வழி கூடுதல் அதை இப்பொழுது துவக்குகிறோம். அம்மா பிரார்த்தனை யார் பாடுறாங்க?
நான் பாடுறேன்.
பாடுங்கம்மா.
நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே உணவிற் கோயில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அண்ணனல் அணிவயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இணை மலர் திருவடி துணை புகுந்தோம். எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நிந்தன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம். மும்மையின் உடைமைகளும் திருமுன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நல் சிவசக்தி எம்மை அமரர் தம் நிலையினிலாக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். அன்னையின் அருளாலே இன்று பாரதியார் பாடலுக்கு விளக்கம் அளிக்க இருக்கிறவர் இந்திரான் போட்டிருந்தீங்கம்மா.
ஆமா அம்பா. நமஸ்காரம் அம்பா.
அம்மா நமஸ்காரம். சரி, உங்களை அறிமுகப்படுத்திட்டு அப்புறம் விளக்கத்தை ஆரம்பிங்கம்மா. எந்த பேட்ச் என்ன ஏதுங்கிறதெல்லாம்.
ஓகே ஓகே அம்பா. எனது பெயர் இந்திரா. நான் இந்த கல்லூரியில், சாரதா கல்லூரியில் பயின்றது 96வது வருடம். பிகாம் முடித்தேன். நான் பயின்ற பொழுதில் கோயரில் இருந்திருக்கிறேன். அந்த 3 வருடமும் கோயர் ஸ்டூடெண்டாக இருந்திருக்கிறேன். இப்பொழுது நான் திருமணமாகி எனக்கு ஒரு மகன் இருக்கிறான். நான் தற்பொழுது Piramal Capital and Housing Finance அப்படிங்கிற கம்பெனில கலெக்ஷன் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறேன் அம்பா.
ரொம்ப சந்தோஷம்மா.
உங்களுடைய பாடல் விளக்கத்தை ஆரம்பிக்கலாமா?
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த சத்சங்கத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கும் முதலாக இந்த சத்சங்கத்தில் இணைய வாய்ப்பளித்த யதீஸ்வரி கிருஷ்ணப்ரியா அம்பா அவர்களுக்கு எனது நமஸ்காரத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திட வேண்டுமம்மா. இன்று மங்கையர் தின இந்த வாய்ப்பு பாரதியின் பாடலும் பொருளும் என்ற தலைப்பில் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பாரதியாரின் நந்தலாலா என்ற தலைப்பின் பாடலை பாட உள்ளேன். அதனுடைய பொருளையும் வழங்க உள்ளேன். நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்றன் தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. பாரதியாரின் காக்கை சிறகினிலே நந்தலாலா பாடல் இயற்கையின் அழகையும் அதில் இறைவனின் இருப்பையும் உணர்த்தும் ஒரு அற்புதமான பாடல். இப்பாடலின் வரிகள் ஒவ்வொன்றும் ஆழ்ந்த பொருளை கொண்டவை. பாடலின் பொருளும் விளக்கங்களும் இதோ. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கையின் கரிய நிறச் சிறகுகளில் கூட இறைவனின் கரிய நிறம் தெரிவதாக கூறுகிறான் பாரதி. அதாவது எங்கும் இறைவன் நிறைந்திருக்கிறான் என்பதே இதை உணர்த்துகிறது. இரண்டாவது வரி, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. மரங்களின் பச்சை நிறத்தில் இறைவனின் அழகு தெரிகிறது என்கிறார் பாரதி. இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் இறைவனின் இருப்பை உணர்வதாக கூறுகிறான் பாரதி. மூன்றாவது, கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. நாம் கேட்கும் ஒவ்வொரு ஒலியிலும் இறைவனின் இசை இருப்பதாக கூறுகிறான். அதாவது உலகத்தின் ஒவ்வொரு ஒலியிலும் இறைவனின் இனிமை நிறைந்திருக்கிறது என்பதையும் உணர்த்துகிறான் இந்த வரியில்.
நான்காவது, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்றன் தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீயின் வெம்மையிலும் இறைவனின் ஸ்பரிசத்தை உணர்வதாக கூறுகிறான் பாரதி. தீயின் மூலம் இறைவனை தீண்டும் இன்பம் கிடைக்கிறது என்கிறான் பாரதி. இந்த பாரதியின் இந்த பாடலையும் அதற்குரிய பொருளையும் எனக்கு இதில் வழங்குவதற்கு வாய்ப்பளித்த எல்லோருக்கும், அம்பா அவர்களுக்கும் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதியின் ஒவ்வொரு பாடல்களையும் நாம் எப்பொழுதும் போற்றி புகழ வேண்டும் என்பதே என்னுடைய அவாவும். நன்றி அம்பா.
ரொம்ப சந்தோஷம்மா. நந்தலாலா பாடல் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். காக்கை சிறகினிலே நந்தலாலா, அதை அழகா பாடினாங்க இந்திரா. நிந்தன் கரிய நிறம் தோன்றுது ஐயே நந்தலாலா. நந்தலாலா, நந்தலால் அப்படின்னா நந்தனின் குமாரன், நந்தனின் மகன், நந்தன் வளர்த்த சிறுவன் நந்தலால். சரி, அந்த நல்ல நந்தலால பார்த்தா இவருக்கு எப்படி என்ன சொல்ற, எடுத்த எடுப்புல காக்கை சிறகினில் நிந்தன் கரிய நிறம் தோன்றுகிறது. கிருஷ்ண அப்படின்னாலே கரிய நிறத்தோன் அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழ்நாட்டுல நாட்டுப்புறத்துல கருப்பசாமி அப்படின்னு வழிபடுறோம். அவன் கிருஷ்ணன் கருப்பசாமி, கருப்பன். ஆனா அவன் எப்படி இருக்கிறானா, ஷியாம் சுந்தர். அவனுடைய கருப்பு நிறத்தில் கூட ஒரு அழகு இருக்கின்றது. அவன் ஷியாம் அப்படின்னா கரிய நிறத்தவன். அதுக்கு பெண்பால் ஷியாமளா. கரிய நிறத்தவன், அதற்கிடையே அவன் அழகன், உள்ளத்தை கொள்ளை கொள்ளுபவன் தன்னுடைய இனிய தோற்றத்தினால். அதனால காக்கை சிறகினிலே இந்த காக்கையினுடைய அந்த கரிய சிறகை பார்க்கும் பொழுது எனக்கு கண்ணா உன்னைத்தான் நினைவுக்கு வருகின்றது. அப்புறம் பார்க்கும் மரங்களெல்லாம் நிந்தன் பச்சை நிறம் தோன்றுகிறது. அது என்ன? ஆழ்வார் சொன்னார் இல்லையா, பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண். கருத்த திருமேனி, கருப்பு, பச்சை, நீலம், இந்த மூன்றையும் மாற்றி மாற்றி சொல்லுவது நம்ம இலக்கியத்துல ஒரு மரபு. வடமொழியாகட்டும் தமிழிலாகட்டும் மகாவிஷ்ணு அவருடைய அவதாரங்கள், தோற்றங்கள் இதனையெல்லாம் சொல்லும் பொழுது எப்பவுமே கரிய நிறம்னு சொல்றோம். அந்த கரிய நிறத்துக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ், மாற்று நிறமா பச்சை சொல்லலாம், நீலமும் சொல்லலாம். அப்படிங்க அடுத்து திரும்ப என்ன சொல்றேன், பார்க்கும் மரங்களெல்லாம் நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே. ஐயா நந்தலாலா, என் செல்ல பையனே, இந்த பச்சை பசேல் என்று பூமி தாய் பச்சைப்பட்டு உடுத்தி இருக்கின்றாள். அந்த பச்சை நிற செடி கொடிகள், மரஞ்செடி கொடிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு உன்னுடைய நினைவுதான் வருகிறது. கல்லூரியில நீங்களெல்லாம் பச்சை சீருடை அணிந்திருந்திருக்கிறீர்கள் இல்லையா?
பச்சை சீருடை.
எனக்கு பல நேரம் தோணும், நம்ம பிரார்த்தனைக்கு வரும்பொழுது நீங்க எல்லாரும் அந்த பச்சை புடவை கட்டி இருக்கிறது பார்க்கும்போது நான் அதை நினைக்கிறது உண்டு. பச்சைமா மலை போல் மேனின்னு அது ஒரு விஸ்வரூபம் போல. அப்போ இறைவனுடைய, அதாவது நமக்கு ஒரு உடம்புன்னு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள உறுப்புக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இறைவனுடைய உடம்புங்கிறது எதுன்னா இந்த பஞ்சபூதங்களாலாகிய இயற்கை தான். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் இறைவனுடைய வெளிப்பாடு தான். நாம நம்முடைய சனாதன தர்மத்துல என்ன சொல்றோம் அப்படின்னா, கடவுள் வேறு உலகம் வேறு அல்ல, கடவுளே உலகாக தோன்றியிருக்கிறார். இப்போ ஒரு குயவன் மண்பானை செய்கிறான் அப்படின்னா மண்ணுன்னு ஒண்ணு தனியா வெளியில இருக்கு. அவனுக்கு அந்த மண்ணை எப்படி பானையா வனைவதுங்கிற அறிவு அவன் மூளையில இருக்கு. அந்த அறிவை கொண்டு, கைகளின் திறமையை கொண்டு, சில கருவிகளையும் வைத்து கொண்டு மண்ணை பானையாக்கி விடுகிறான். அப்போ மண் என்பது பானை உரு ஆவதற்கு அத உபாதான காரணம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. மூலப்பொருள், கச்சா பொருள் எது? மண். அந்த கச்சா பொருளை பானை வடிவுக்கு கொண்டு வரணும்னா ஒரு அறிவுள்ள ஒருவன் அதை கையாளணும். அதுதான் குயவன், த இன்டெலிஜென்ட் காஸ், நிமித்த காரணம். அந்த வேலையை செய்யறதுக்கு அவனுக்கு அறிவு இருந்தாலும் சில கருவிகள்லாம் வேணும், அதெல்லாம் துணை காரணங்கள். இப்படி ஒரு சாதாரணமா நாம பார்க்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கையிலே பொருட்களை செய்யும் பொழுது அது நமக்கு வெளியில இருக்குன்னு பார்க்கிறோம். இப்போ கடவுள் இந்த உலகை எப்படி படைத்தார்? குயவன் மண்ணில் இருந்த மண்பானை செய்தது போலவா அப்படின்னா இல்லை. தனக்கு வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு அவர் படைச்சார்னு சொன்னா அவர் பூரண பொருள் இல்லை. அவர் இந்த இடத்துல இருக்கார், அவர் இல்லாத ஒரு இடத்துல அந்த மண்ணு போல ஏதோ ஒண்ணு இருக்கு, அந்த பஞ்சபூத்தங்களை கொண்டு இந்த உலகத்தை படைத்தார், அப்படி ஆகிவிடுமே? இல்லை. அப்போ பூரண வஸ்துவான பரம்பொருள் தன்னிலிருந்தே இந்த உலகத்தை தோற்றுவித்தது. அது எப்படி அப்படின்னா, சிலந்தி பூச்சி தன் வாயிலிருந்து ஒரு திரவத்தை உமிழ்கிறது. அதையே அப்படியே அது ஒரு பசை போல இருக்கு, நூல் போல இழுத்து இழுத்து அப்படியே வலையை பின்னி விட்டு அப்படியே அந்த வலை மேல் அது அமர்ந்து கொள்ளுகிறது.
அது போல இறைவன் தன்னிலிருந்தே தானே இந்த உலகாக மாறி பிறகு அந்த உலகின் ஊடு உள்ளும் ஊடும் பரவி இருக்கின்றான், வியாபித்திருக்கின்றான். அந்த ஒரு பெரிய தத்துவத்தை தான் ரொம்ப எளிமையா இந்த பாடல்ல சுட்டி காட்டுகிறார் பாரதியார். அதுக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு உதாரணங்கள் கொடுக்கிறார். மொத்தத்துல இது கண்ணனை குறிச்சு பாடின பாடல். கண்ணா நீதான் இத்தனையுமாக ஆகியிருக்கிறாய். அப்போ நாம கண்ணன் மீது, கடவுள் மீது பக்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது இந்த என்ன இப்படி உலகம் ரொம்ப மோசமா இருக்கு இப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்காம இறைவனே இத்தனையுமாக ஆகியிருக்கிறான் என்பது நமக்கு மறக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு அடுத்த வரக்கூடிய கருத்துல நம்ம பல விஷயங்கள்லாம் பேச போறோம். அப்ப இதை நினைவுல வச்சுக்கணும். இறைவனே இத்தனையுமாக ஆகியிருக்கிறான். அப்ப இந்த உலகத்துல பல கேடுகள்லாம் இருக்கே அப்படின்னா அதுக்கு கடைசியில் சொல்லிட்டார், தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா. தீயில கைப்பட்டுதுன்னா, விரல் பட்டுதுன்னா அப்படியே காந்தி போகும், புண்ணாயிடும். அப்படி இருக்கிற அந்த ஒரு துன்பமயமான அனுபவம் கூட பக்தனுக்கு பகவானைத்தான் நினைவூட்டும். இதுதான் நாம இதுல இப்ப கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகு அது நமக்கு அது அது கருப்புலயே ஒரு நல்ல முழு கருப்பு அழகு, அதுல ஒரு பளபளப்பும் கூட இருக்கும் காக்கையுடைய சிறகை பாத்தீங்கன்னா. அப்ப அது ஒரு போற்றத்தக்கது. அப்புறம் பார்க்கும் மரங்களின் பச்சை நிறம், அதுவும் மகிழ்ச்சி தரக்கூடியது, பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கும். கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்கிறது. ஏன்? கண்ணன் குழலோசையை கிளப்புவதில் வல்லவன். அவன் ஓசையை கிளப்பினால் அது ஓசையாக இருக்காது, இசையின் உச்சமாக இருக்கும். அதை கேட்டு மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும், சிற்றுயிர்கள் மட்டுமல்ல, தாவரங்கள் கூட மயங்கி போய் இருக்குமா. அது எப்படி சொல்றார் பெரியாழ்வார்? மரத்தடியில அப்படியே அழகா அடிமரத்துல சாய்ந்து கொண்டு அவன் குழல் ஊதும் பொழுது அந்த மரத்தினுடைய கிளைகள் எல்லாம் அப்படியே தாழ்ந்து அவன் கிட்ட வந்து அப்படியே ஆடுமா. அவன் அந்த ஓசையை கேட்டு மகிழ்ந்து அந்த இசை விருந்துல பங்கு கொள்ளுமா. எது? மரஞ்செடி கொடிகள் கூட. அப்போ அப்படிப்பட்டது அவனுடைய கீதம். இங்க என்ன சொல்ற? அப்பா நீ அந்த வேணுகானம் இசைச்சாதான் எனக்கு இது உன்னுடைய இசை நினைப்பேன் இல்லப்பா, என்ன சத்தம் கேட்டாலும் எனக்கு அதுதான் உன்னுடைய இசையாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அதனால இதுல இந்த 4 உதாரணங்கள்ல இருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மைய கருத்து என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நமக்கு என்ன நடந்தாலும் என்ன வாழ்க்கையில நமக்கு என்ன சூழல் அமைந்தாலும், என்ன அனுபவங்கள் ஏற்பட்டாலும், என்ன பேரு சொல்றோம் இல்லையா, லாபம் கிடைத்த நமக்கு என்ன லாபங்கள் கிடைச்சாலும், என்ன நஷ்டங்கள் கிடைச்சாலும், என்ன நஷ்டங்கள் வந்தாலும், துன்ப துயரங்கள் வந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, அது நேர்மறையானதோ எதிர்மறையானதோ எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இறைவன் கொடுக்கிற பிரசாதம், ஈஸ்வர பிரசாதம் என்கிற மனப்பான்மையோடு பக்தன் ஏற்றுக்கொள்ளுகிறான். அதனால எல்லாவற்றிலும் விதிவிலக்கு இல்லாமல், இதுல இருக்கான் அதுல இருக்கான் அதெல்லாம் சரி புரிஞ்சு கொள்ள முடிகிறது, இதுல கூடவா இருக்கான் அவன் அப்படின்னு நமக்கு தோன்றும் இல்லையா? எல்லாவற்றிலும் அவனே இருக்கிறான் அப்படின்னு ஞானிகள் உணர்கிறார்கள். பக்தியினுடைய உச்சம் ஞானமாகவே இருக்கின்றது. அதனால அத்தகைய பக்தனாயிருக்கின்ற ஞானிக்கு எல்லாம் பகவானே. அந்த ஒரு மைய கருத்தை தான் இந்த உதாரணங்கள்ல சொல்றார். குறிப்பா கடைசி உதாரணம், தீக்குள் விரலை வைத்தார். அப்ப தீயில விரலை வச்சோம்னா கை புண்ணாயிடும், அப்ப கடவுள் அப்படித்தான் நம்மளை கஷ்டப்படுத்துவாரு அப்படின்னு விதண்டாவாதம் பேசுறதுக்கு இல்லை. அந்த தீயினுடைய அந்த சுடுகின்ற அந்த அனுபவமும் கூட எனக்கு இறைவனையே நினைவூட்டுகிறது. நல்லது மட்டும் இல்லை, எதை பார்த்தாலும் எனக்கு அது இறைவனைத்தான் நினைவூட்டுகிறதுன்னு பக்தன் சொல்றான். அந்த மனநிலையை நாமும் வரவழைத்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த பாடல் நமக்கு நினைவூட்டுகிறது. அற்புதமான பாடல். எளிய சில வரிகளிலே இந்த ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை நமக்கு வைத்திருக்கிறார் பாரதியார். வாழ்க்கை தரும் எல்லா அனுபவங்களும் விதி விலக்கு இல்லாமல் அனைத்தும் இறைவனுடைய திருவருளாலேயே வருகின்றது. அதுக்கு இவர் கண்ணால் பார்க்கக்கூடியதும் காதால் கேட்கக்கூடியதும் தோல் தொட்டுணர்வு, இப்படி நம்முடைய பஞ்சேந்திரியங்கள்ல முக்கியமா மூன்றை சொல்லி அந்த அனுபவங்கள் எல்லாம் கடவுள் கொடுத்தது, கடவுளே அப்படி வந்திருக்கிறார் என்று பக்தன் ஒருவன் மன சஞ்சலம் இல்லாமல் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுவான். அதை இறைவனுடைய திருவுள்ளமாக நினைத்து ரசிப்பான். இதெல்லாம் ஒரு கற்பனையா அப்படின்னா, அப்பர் சுவாமிகள் ஆதியில சைவ குடும்பத்துலதான் பிறந்தார், நல்ல சைவனா இருந்தார். என்ன சூழல் தெரியாது, சமண மதத்துக்கு போகிறார். அதை தெரிந்து கொண்டு அப்புறம் அது அவர்களை சைவத்துக்கு மாற்றணும் அப்படின்னு நினைச்சு போனார் அப்படின்னு கூட சொல்றாங்க. என்ன காரணமோ பல ஆண்டுகள், ஒரு சில ஆண்டுகள் இல்லை, பல ஆண்டுகள் அவர் சமண வாழ்க்கை முறையிலேயே இருக்கிறார். திரும்ப சைவத்துக்கு வந்து விடுகிறார். அப்படி வரும் பொழுது இந்த சமண முனிவர்களுக்கெல்லாம் இவர் தங்களை விட்டு போனது பிடிக்கல. அதனால இவர் அப்பர் சுவாமிகளை தண்டனைக்கு உள்ளாக்குகிறார்கள், அரசனை தூண்டி விட்டு.
அதாவது அரசாட்சியில் உள்ளவர்களை பிடித்து கொண்டு அவர்களை தம்முடைய தாம் விரும்புவதையெல்லாம் செய்ய வைக்கிறார்கள். அப்படி என்னென்ன சித்திரவதைகளுக்கு அவர் ஆளாக்கப்பட்டார்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். அவருடைய பக்தியில எல்லாமே அப்படியே எளிதாக அதை தட்டிட்டு வந்துட்டார். கட்டுணில் பூட்டி கடலில் தூக்கி எறிந்தார்கள். யானையை கொண்டு இடரச் செய்தார். கழுத்து வரையிலும் உள்ள இறக்கிட்டு கழுத்து மட்டும் நீட்டிட்டு இருக்கோம். பட்டத்து யானைக்கு மதம் பிடிக்க செய்து அதை கொண்டு அதை மிதிச்சு தலையை அப்படியே அதை நசுக்கணும்னு பார்த்தாங்க. அது வந்து கும்பிட்டுட்டு போயிடுச்சு. இப்படி பல சோதனைகள். அதுல ஒன்று, சுண்ணாம்பு காளவாயிலில் அவரை 7 நாள் வைத்திருந்தார். ஒரு நாள் 2 நாள் சுண்ணாம்பு காளவாசல். அப்ப தீக்குள் விரலை வைத்தால் எது விரல் நுனியத்தான் கொண்டு நாம தீ சுடர்ல காட்டுற மாதிரி இங்க சொல்றார். அப்புறம் 7 நாள் இருந்தார். என்ன சொல்றார் அவர்? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இறைவனுடைய திருவடிகளின் அந்த குளிர்ந்த நிழல் எப்படி இருக்கிறது? மாசில்லாத குற்றமில்லாத வீணையினுடைய இசை போன்றும் மாலையில் வீசுகின்ற தென்றல் போன்றும் இது குளிர்ச்சியா மனசுக்கும் உடலுக்கும் இனிமையை தருவதா இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதனால பக்தர்கள் எல்லாருக்கும் இப்படி உணர்வது சாத்தியம். நாமும் அந்த நிலைக்கு நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதன் பொருட்டு இறைவனையே பிரார்த்தனை பண்ணி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றபடி மகான்களெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய நிலையில் இருந்தார்கள் அப்பா, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில தினசரி வாழ்க்கையில வரக்கூடிய இன்ப துன்பங்களை உன்னுடைய பிரசாதமாக ஏற்று மனதை அமைதியாக சமநிலையில், பேலன்ஸ்ட் அப்படிங்கிறோம் இல்லையா, அப்படி சமநிலையில் வைத்துக்கொள்ள எனக்கு நீ அருள் புரி என்று நாம் கேட்க வேண்டும். அதுதான் இந்த பாடலுடைய சாராம்சம். ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.